உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம்.
வணக்கம். உழவர் பெருந்தலைவர் ஐயா நாராயணசாமி நாயுடு அவர்களின் தொன்னூற்றி ஒன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். கோவை வையம்பாளையத்தில் உள்ள ஐயா நாராயணசாமி நாயுடு அவர்களின் மணிமண்டபத்தில் உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம் மாநில தலைவர் ஆர் வேலுசாமி தலைமையில் அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் கூறுகையில், விவசாயிகளின் கடன்கள் தள்ளுபடி செய்ய வேண்டும், மேலும் பாமாயில் இறக்குமதியை நிறுத்திவிட்டு தேங்காய் எண்ணெயை சந்தைப்படுத்த வேண்டும் என்று மத்திய மாநில அரசுக்கு கோரிக்கை வைத்தார். இந்நிகழ்வில் மாநில பொதுச் செயலாளர் பழனி முருகன், மாநில பொருளாளர் ராஜேஷ், கோவை மண்டல பொதுச் செயலாளர் வேலுநாயக்கர், கோவை மாவட்ட தலைவர் ரங்கநாதன், மாநில துணைத் தலைவர் ராஜபெருமாள், வேலூர் மண்டல தலைவர் வெங்கடாபதி ரெட்டி, வேலூர் மாவட்ட செயலாளர் ரமேஷ், வேலூர் மாவட்ட துணை செயலாளர் அன்பரசன் மற்றும் நிர்வாகிகள், விவசாய பெருங்குடி மக்கள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இந்தியாவை பொறுத்த அளவிற்கு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வரை மிகப்பெரிய கொரோனா பெருந்தொற்று, தமிழ்நாட்டிற்கு அதற்கு அடுத்திற்கு புயல் மழை மற்றும் கொரோனா இரண்டினுடைய காரணத்தை கருத்தில் கொண்டு விவசாயிகள் பயிர் செய்வதற்காக தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் வாங்கிய பயிர்க்கடன் வாங்கி பயிர் செய்தார்கள். ஆகவே அவர்கள் உற்பத்தி செய்த பொருளுக்கு விலை வீழ்ச்சியின் காரணமாக கட்டுப்படியான விலை கிடைக்கவில்லை. ஆகவே விவசாயிகள் தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் வாங்கிய கடன் கட்டுப்படியான விலை இல்லாத காரணத்தால் தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் வாங்கிய திருப்பி செலுத்த முடியாத க கடன் பெற்ற கடன் திருப்பி செலுத்த முடியாமல் விவசாயிகள் தவித்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே மத்திய அரசை கடந்த வாரம் நடைபெற்ற நிதிநிலை அறிக்கையில் பயிர்க்கடன் மற்றும் விவசாய அபிவிருத்தி கடன் தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் வாங்கிய கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று மத்திய அரசுக்கு கோரிக்கை வைத்தோம். மத்திய அரசு பயிர்க்கடன் மற்றும் பண்ணை அபிவிருத்தி கடன் விவசாயிகளுக்காக செய்யாமல் துரோகம் விளைவித்து விட்டது. பத்தாண்டு காலமாகவும் விவசாயிகளுக்கு எந்த ஒரு விவசாயிகளுடைய வளர்ச்சிக்காக எந்த ஒரு திட்டமும் செய்யவில்லை. ஆகவே மத்திய அரசு இனி வரும் நடப்பு கூட்டத்தொடரில், பாராளுமன்ற கூட்டத்தொடரில் உடனடியாக விவசாயிகள் வாங்கிய பயிர்க்கடன் மற்றும் பண்ணை அபிவிருத்தி கடன் அனைத்தையும் முழுவதும் தள்ளுபடி செய்ய வேண்டும். அதற்கு அடுத்தாற்போல் விவசாயிகள் இங்கு தென்னை சாகுபடி தமிழ்நாட்டில் அதிகம் செய்கிறார்கள். தென்னை சாகுபடியை கருத்தில் கொண்டு தேங்காய் பருப்பை கொப்பரையை கொள்முதல் செய்து எண்ணெய் தேங்காய் எண்ணெயை தமிழ்நாடு மற்றும் இந்தியாவில் உள்ள அனைத்து ரேஷன் கடையிலும் சந்தைப்படுத்தி தேங்காய் எண்ணெய் சமையலுக்கு பயன்படுத்துவதற்கு சந்தைப்படுத்த வேண்டும். ஆகவே வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் விவசாயிகள் நாங்கள் பலவிதமான கோரிக்கைகளை வைத்துள்ளோம். மத்திய அரசுக்கும் பாமாயிலை இறக்குமதி செய்வதை நிறுத்திவிட்டு உடனடியாக தமிழ்நாட்டில் உற்பத்தி செய்யக்கூடிய தேங்காய் கொள்முதல் செய்து, தேங்காய் பருப்பை கொள்முதல் செய்து அதிலிருந்து எண்ணெய், தேங்காய் எண்ணெய் சமையலுக்கு பயன்படுத்த வேண்டும். ஆகவே விவசாயிகள் நாங்கள் பலவிதமான கோரிக்கைகளை இந்திய அரசாங்கத்திற்கு வைத்துள்ளோம். அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு உடனடியாக விவசாயிகளின் வளர்ச்சிக்காக செய்ய வேண்டும். வளர்ச்சி பணிக்காக உடனடியாக நாங்கள் வைத்த கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்காவிட்டால் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் மத்திய பாரதிய ஜனதா கட்சி எந்தெந்த கூட்டணி அமைத்து அங்கே தேர்தலை போட்டியிடும் போது அந்த தேர்தலில் நாங்கள் தமிழக விவசாயிகளாகிய நாங்கள் விவசாயிகளை புறக்கணித்த காரணத்தை கருத்தில் கொண்டு பாரதிய ஜனதா கட்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் தோற்கடித்து காட்டுவோம் என்பதை உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம் தெரிவித்துக் கொள்கிறது.
ஆஹா ஐயா ஒரு நிமிஷம் விவசாயிகளுடைய நகையை கொண்டு அடமானம் வைங்க, உங்களுக்கு எல்லாத்துக்கும் கம்ப்ளீட்டாக வைப்பா பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லி டிஎம்கே ஆட்சியில் எலெக்ஷன் அப்போ, சட்டசபை எலெக்ஷன் அப்போ அனௌன்ஸ் பண்ணாங்க. அப்புறம் கூட்டுறவு கடன் கம்ப்ளீட்டாக வைப்பா பண்ணிடுறாங்க, கல்வி கடனை வைப்பா பண்ணிடுறாங்க. அந்த கொடுத்த கோரிக்கையில் வாக்குறுதியில் ஒன்றும் கூட நிறைவேற்றல. அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது கரும்புக்கு அஞ்சாயிரம் ரூபாய் கேட்டார், டன் ஒன்றுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் கேட்டார், இது வரைக்கும் நிறைவேற்றலை. அதே மாதிரி நெல்லுக்கு குவிண்டாலுக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவாய் நாங்கள் கேட்டிருக்கிறோம், கரும்புக்கு ஆறாயிரம் ரூபாய் கேட்டிருக்கிறோம். இது கொடுத்தால் வாக்கு சேகரிக்க கிராம பக்கத்துக்கு எந்த கட்சியானாலும் வரலாம். இதை மீறும் பட்சத்தில் போன தடவை மேனிஃபெஸ்டோவில் பண்ணுந்து இவங்க பூரா அரசியல் லாபத்துக்காக பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்துட்டு விவசாயிகளை ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க. எம்எஸ்பி ரேட்டை வந்து இது வரைக்கும் ஃபிக்ஸ் பண்ணி சட்டமீட்டரில் அது உடனடியாக கரும்புக்கும் எல்லா அனைத்து விதமான பயிர்களுக்கும் கேரளாவில் எப்படி இருபத்தி மூணு கமாடிட்டிஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கான், அதே மாதிரி மூணு குவாலிட்டியாக பிரித்து first quality, second quality, third quality அதை ப்ரொக்யூர் பண்ணி அதுக்கு எம்எஸ்பி ஃபிக்ஸ் பண்ணணும். அது கவர்மெண்ட்டே ப்ரொக்யூர் பண்ணணும், மார்க்கெட்டுக்கு கொடுக்கணும். ரெண்டாவது மத்திய அரசு வந்து ஒவ்வொரு தடவையும் நாங்கள் அணுகுமுறை எம்எஸ்பியை சட்டம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறோம், இது வரைக்கும் சட்டம் பண்ணல. கரும்புக்கு அந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கலன்னு சொன்னால் இனிமேல் கொண்டு இங்கே விவசாயிகள் யாரும் கரும்பு நடமாட்டாங்க, அப்புறம் உற்பத்தி ரொம்ப பாதிக்கப்படும், அனைத்து உற்பத்தியும் தவிர்க்கப்படும். இது ரெண்டாவது. இதே மாதிரி நிலைமை நீடிச்சுட்டே இருந்ததுன்னு சொன்னால் ஒட்டுமொத்த விவசாயிகளும் விவசாயத்தை புறக்கணித்து விட்டு இரண்டு ஆண்டுகள் பேசாமல் அவங்கவுங்க சுய தேவையை மட்டும் பூர்த்தி செய்து கொண்டு விவசாயம் முற்றிலும் அழிந்துவிடும். மத்திய அரசாயினும் சரி மாநில அரசாயினும் சரி விவசாயத்தின் மேலே ஒரு அக்கறையோடு பார்த்தாங்கன்னா எல்லாத்துக்கும் இந்த நூற்றி நாற்பது கோடியினுடைய வாழ்வாதாரத்தை பூர்த்தி பண்ணலாம். இல்லைன்னு சொன்னால் அது ரொம்ப கஷ்டமாயிடும். வாங்குற ரேட்டு வந்து நுகர் நுகர்வோருக்கும் ப இது பண்ணுற பிரயோஜனம் இல்லை, உற்பத்தி பண்ணவனுக்கும் பிரயோஜனம். நடுவில் இருக்கிற இடைத்தரகர்கள் கொள்ளை லாபம் அடிக்கிறாங்க. இதுக்கு வந்து ஒரு கமிட்டி போட்டு பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே சட்டம் இயற்றணும். அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட்டு சட்டம் இயற்றணும், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபிஃப்டீன் பர்சன்ட்டுக்கு மேலே லாபம் வைக்கிறது இல்லைங்கிறத ஒரு வாக்குறுதியை வாங்கிட்டு அப்படி பண்ணால் ஜனங்களுக்கும் நல்லது, உபயோகிப்பாளர்களுக்கு நல்லது, கன்சியூமருக்கு நல்லது. வியாபாரிகளும் கொளுத்த லாபம் அடைய வேண்டிய அவசியமே கிடையாது. இது எந்த விதமாக இந்தியா யூரோப்பியன் கண்ட்ரிஸ்லாம் பாருங்கள், ஒரு குண்டாலுக்கு இவ்வளோன்னு இருக்குது. கமாடிட்டிஸ்க்கு மேலே ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர் ஃப்ரீயாக மானியம் கொடுக்குறாங்க. நாங்கள் உங்களை எதுவுமே சும்மா கேட்கல. தயவு செஞ்சு இலவச மின்சாரத்தை ரத்து பண்ணி எடுத்துருங்க. இலவச மின்சாரம் இருந்தால் தான் இந்த ஆட்டம் போடுறீங்க. இலவச மின்சாரம் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, காய்கறி இது எல்லாமே கம்ப்ளீட்டாக ஐநூறுரூவா அறநூறுவாய்க்கு போயிட்டு யாருமே விவசாயம் பண்ண மாட்டாங்க. இலவச மின்சாரத்தை தயவு செய்து எடுத்து விடுங்கள், வேண்டாம் எங்களுக்கு. எப்போ எம்எஸ் சாமிநாதன் கமிட்டியை ரெண்டாயிரத்தி பதினொன்று யூனி யூனியன் கவர்மெண்ட் ப இம்ப்ளிமெண்ட் பண்ணலையோ அதிலிருந்து இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு இது எத்தனை வருஷம் ஆச்சு? கிட்டத்தட்ட மோரார்லெஸ் பதினஞ்சு வருஷம் முடிஞ்சு போச்சு. பதினஞ்சு பதினாறு வருஷமாக ஒரு சட்டம் இயற்றலைன்னு சொன்னால் இதை நான் அரசாங்கமாக இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப கேவலமாக. அதாவது இத்தனை விவசாய தற்கொலை பண்ணிக்கிறாங்கல்ல, விவசாயிகளுக்கு கேவலம் இல்லை, இது இந்தியாவுடைய அரசாங்கத்தை ஆள்றாங்க வர அவங்களுக்கு கேவலம். மாநில அரசு பூரா பொய்யான வாக்குறுதிகள். எதுக்கு இந்த வாக்குறுதிகள்? ஒவ்வொரு இது எல்லாத்தோட முக்கியமான சமாச்சாரம், ஒவ்வொருத்தர் வீட்லேயும் இடி ரைடு போனதில் அறுபதாயிரம் கோடி, எழுபதாயிரம் கோடி, எண்பதாயிரம் கோடி. இவங்கெல்லாம் முன்னாடி என்ன டாட்டாவாக இருந்தாங்களா, பிர்லாவா, அம்பானியா, இல்லை பஜாஜா? எந்த ஃபேமிலியில் இருந்தாங்க? எங்கேருந்து வந்து இத்தனை சொத்து? எண்பதுக்கு மேலே. இது சொத்தல்ல, பூரா திருடி மக்களுக்கு வர வேண்டிய பணத்தை திருடி சம்பாரிச்சது. பத்து லட்சம் கோடி கடன் இருக்குதுங்கிறாங்க. இவங்களது எல்லாத்தையும் வைப்பா பண்ணி பூரா ஏலம் விட்டு அரசாங்க கருவூலத்தில் சேர்த்துனா பத்து பைசாங்க ஒரு கடன் இருக்காது. அதுக்கு இந்த அரசாங்கம் தயாரான்னு கேளுங்க. விவசாய சங்கம் கோரிக்கை வைங்க. இந்த பணத்தை பூரா ரெக்கவர் பண்ணி அதை பூரா கவர்மெண்ட் கூட சே கவர்மெண்ட் கஜானாவுக்கு சேர்த்தி அந்த கஜானாவிலிருந்து கம்ப்ளீட்டாக இது பண்ண சொல்லுங்கள், பூரா ஃப்ரீஸ் பண்ண சொல்லுங்கள். ஊழல் வருமா? லஞ்சம் வருமா? எந்த மந்திரிக்கிட்ட போனாலும் ஊழல், எது ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போனால் ஊழல், எங்கே போனாலும் ஊழல். ஊழலுங்கிறது இது தமிழ்நாட்டை விட வேறு எங்கேயுமே இத்தனை மோசமான ஒரு ஊழல் கிடையாது. அதை உடனே நிவர்த்தி பண்ணி உடனடியாக சீஸ் பண்ணி பண்ணுறதானா விவசாயி ஓட்டு போடுவாங்க, இல்லைன்னா புறக்கணிப்பாங்க. அதுதான் உண்மை. எல்லா எந்த வில்லேஜுக்குள்ளேயும் யாரும் வரக்கூடாது.
புறக்க புறக்கணிப்பாங்கன்னா எந்த மாதிரி?
நாங்கள் ஓட்டு கேட்குறக்கே அலோவ் பண்ண மாட்டோம், உள்ளே விட மாட்டோம், எழுதி கட்டிடுவோம். அதாவது எல்லா தொகுதியினுடைய முகப்பிலையும் தயவு செய்து விவசாயிகளுடைய கோரிக்கை ஏற்காத பட்சத்தில் டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில் we have got all the rights. ஜனநாயக நாட்டில் that is பிரிஜிடூடியல் ரைட்ஸ், எங்கள் ரைட்ஸ் இருக்குது. அதனால் கேட்கறதுக்கு எங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது, எழுதி போர்டு எழுதி கட்டுறதுக்கு ரைட்ஸ் இருக்குது. நீங்கள் என்ன போடுவேன், அரெஸ்ட் பண்ணி கேஸ் போடுவேன். ஏற்கனவே விவசாயி செய்யாத விவசாயி மேலே குண்டாஸ் போட்டீங்களா, கேவலமாக இல்லை உங்களுக்கு? ஆ குண்டாஸ் போடலாமா விவசாயி மேலே? அவனுக்கு உனக்கு வாய்க்கு சோறு கொடுக்குறான். ஆ காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் மூணு நேரம் நீங்கள் வயிறார சாப்பிட்றதுக்கு சோறு கொடுக்குறான். அவன் மேலே குண்டாஸ் போடுறீங்களே, உங்களுக்கெல்லாம் கேவலமாக இல்லையா? தயவுசெய்து மீண்டும் ஒரு முறை எச்சரிக்கிறோம். விவசாயிகளாகிய நாங்கள் ஒட்டுமொத்த விவசாயிகளையும் புறக்கணித்து என்ன எம்எஸ்பி மட்டும் இந்த வருஷம் ஃபிக்ஸ் பண்ணலன்னு சொன்னால் கம்ப்ளீட்டாக எல்லாமே ஸ்டாப் பண்ணிவிடுவோம். இதில் மாற்று கருத்தே கிடையாது. நன்றி, வணக்கம். உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு வாழ்க. நாராயணசாமி நாயுடு உழவர்களுக்கு செய்து கொடுத்த தியாகத்தை எங்கள் உயிருள்ள வரை மறக்க மாட்டோம்.